ரிஷபராசி அன்பர்களே, கிரகங்கள், தனம், தசம கேந்திரத்தில் இருப்பது இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தடைகளை நீக்கிவிட்டு தன்னிலும் மேம்பட்டவருடைய ஆதரவையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சிறப்பு விஷயங்களை, உங்களுடைய நிகழ்வுகளை நல்ல ஒரு அரங்கேற்றம் செய்வதும், தொழிலில் பலவிதமான ஆர்டர்களும் ஆள்பலமும் பெரிய அளவில் கூட சில தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடும். பூமி, பொன் பொருள், லக்ஸுரி ஐட்டங்கள், தனது விருப்பமான அம்சங்கள் இவற்றை எந்த வகையிலும் வாங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எப்படியும் கைகூடும். உங்களுடைய ஆற்றல், அரசியல், முதிர்ந்த அனுபவம், பதவி, சுபகாரியம், பொறுப்பு இதெல்லாம் சாதகமே. பிரிந்தவர்கள் கூட இணைந்து தனது விஷயங்களை மிகவும் நல்ல விதமாக பகிர்ந்து கொள்ளக்கூடும். கடன் தீர்த்தல், உணவு இதன் விஷயங்களில் கூட உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்திடக்கூடும். நீர், hotel, mobile, jewellery, consulting, revenue, commission, வனம், பார்மசி இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஆதாயமே. இம்மாதத்தில் 7, 8, 9, 14, 15, 16, 24, 25, 26, 27 இந்த தேதிகளிலெல்லாம் நாம் சொன்ன இந்த நற்பலன்களுடைய நன்மைகள் யாவும் முயற்சிகளும் எல்லாம் நன்கு கைகூடும். சுப விஷயங்களும் ஏற்படக்கூடும். குறிப்பிடப்படாத தேதிகளில் சற்று கவனமும் பாதுகாப்பும் பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புலத்தியரை வழிபடுவதும், எழுத்து VS, திசை தென்கிழக்கு, பரிகாரம் புன்னை மலர். ரோஹி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புலிப்பாணியையும் DR எழுத்தும் திசைகள் கிழக்கும், பரிகாரம் கோஷ்ட மலர். மிருகாசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முருகனை வணங்குவதும் QH எழுத்தும் வடக்கு திசையும் பயன் தரும். பூசணி மலரை பயன்படுத்தலாம்.
ரிஷபராசி முருகன் கோயில், அதுவும் தென் மாவட்டங்களிலே இருப்பவர்கள் கழுகுமலை முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலிலே சென்று அங்கு இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு ஒரு வழிபாடு, குரு பகவானுக்கு ஒரு வழிபாடு. இலந்தை பழம் என்று சொல்லப்படக்கூடிய பழத்தை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த இலந்தை பழம் கிடைக்காதவர்கள் கடையிலே இலந்தை பழ வத்தல் இருக்கும், அதை கருப்பட்டியிலே வேக வைத்து அதை கொண்டு போய் நெய்வேத்தியம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் என்று துன்பம் தொலையும் என்று காத்திருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் துன்பம் தொலையும். இதை அங்கிருக்க ஸ்தல விருட்சத்தை தொட்டு கும்பிட்டு விட்டு வந்தீர்களானால் மிக அற்புதமாக நடக்கும். அந்த முருகன் கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகன் படத்துக்கு முன்னால் வைத்து இழந்த பழம் நெய்வேத்தியம் அல்லது இழந்த வத்தலை வாங்கி நீங்கள் கருப்பட்டி போட்டு காய்ச்சி அதை நெய்வேத்தியமாக வைத்து அந்த பழத்தை சாப்பிட்டீர்களானால் நிச்சயமாக சொல்கின்றேன், உடம்பிலே இருக்கின்ற உஷ்ணம் குறைந்து யூரின் ட்ராக் போன்ற சங்கதிகளுடைய பிரச்சனை குறைந்து ரிஷபராசி ரிஷபலக்கணத்தில் முன்ஜென்ம ஆன்மாவினுடைய பாவம் குறைந்து உங்களுடைய மனோநிலை தேறி நன்றாக வாழ்வீர்கள். பெரும்பகுதி இந்த மாதம் நீங்கள் கருப்பு உடையை தவிர்ப்பது மிக நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.